சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
அட்டடே, கேள்விப்பட்டீங்களா? நம்ம சூரிச் விமான நிலையத்துல மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பயணிகளோட எண்ணிக்கை லேசா அதிகரிச்சிருக்கு அப்படின்னு இன்னைக்கு பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளத்திலேயே பேசும் பொருளா மாறி இருக்கு. சோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க. சூரிச் விமான நிலையத்துல மே மாதத்துல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல பயணிகளோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று சதவீதம் வந்து அதிகமா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கடந்த ஆண்டு மே மாதத்தை வச்சு ஒப்பிடும் பொழுது இந்த ஆண்டுல மே மாதத்துல ரெண்டு புள்ளி ஆறு மில்லியன் அளவுக்கு பயணிகள் வந்து விமான நிலையத்தை பயன்படுத்திட்டு இருக்காங்களாமா. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த லேசான உயர்வை கேட்கும் பொழுது ரொம்பவே வியப்பு விடுற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. விமான நிலையத்துக்கு செயல்பாடுகள், அதோட பயணிகளோட போக்குவரத்துன்னு சொல்லி பல விஷயங்களை இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்காங்களாமா. உள்ளூர் மற்றும் மாற்று பயணிகளை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாமா? ஆமாங்க, அவங்களோட எண்ணிக்கையும் ஒன்று புள்ளி நாலு சதவீதம் உயர்வு ஏற்பட்டிருக்கு. மொத்தம் பாத்தீங்கன்னா ரெண்டு மில்லியன் பயணிகள் இன்னைக்கு பயணிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது சுற்றுப்புறத்துல வசிக்கிற மக்கள் வந்து விமானத்தை அதிகபட்சமா பயன்படுத்துறது மட்டும் இல்லாம அதுல நிறைய விஷயங்களை அவங்க பிரதிபலிச்சுட்டு இருந்துட்டு இருக்காங்க. உள்ளூர் பயணிகள் அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம பார்த்தாலும் அவங்க நிறைய பேர் வந்து இந்த பயணங்களை மேற்கொள்றதுல பயங்கர ஆர்வமா இருக்காங்க. மாற்று பயணிகள் பாத்தீங்கன்னா நம்ம டிரான்சிட் பேசஞ்சர்ஸ் தாங்க. இவங்களோட எண்ணிக்கை மூணு சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. மாற்று பயணிகள் அப்படிங்கும் போதே நம்ம விமான நிலையத்துல ஒரு இடைத்தங்கல் இடமா இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம வேறு இடங்களுக்கு பயணிக்கவும் இன்னைக்கு பயணிச்சுட்டு தான் இருந்துட்டு இருக்கோம். இந்த குறைவு சில சமயம் வந்து கேட்கும் பொழுது வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் சில பயணிகள் மாற்று விமான நிலையங்கள்ல வந்து இடைத்தாங்களா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் பயண திட்டங்கள் வந்து சில மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் குறிச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மே மாதத்துல பாத்தீங்க அப்படின்னா விமான இயக்கங்களோட எண்ணிக்கை வந்து அதிக சதவீதம் இருந்துட்டு இருக்கு. ஒண்ணு புள்ளி நான்கு அளவுக்கு உயர்வு ஏற்பட்டிருக்கிறதுனால மொத்தம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்தி நூறு விமானங்கள் வந்து இறங்கியும் புறப்பட்டும் போயிருந்திருக்குங்க.
இந்த விமான நிலையத்துல செயல்பாட்டுகளை தொடர்ந்து நிறைய சீரா நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. விமான நிறுவனங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அதையெல்லாம் இன்னைக்கு அதிகரிச்சுட்டும் வந்துட்டு இருக்காங்க. ஆனா சரக்கு போக்குவரத்துக்கு கடந்த ஆண்டை விட ஒப்பிடும் பொழுது கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ரெண்டு சதவீதம் குறைஞ்சிருக்குன்னு தாங்க சொல்றாங்க. முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் டன்களா இன்னைக்கு இருக்குதாமா. இந்த குறைவை கேட்கும் பொழுது கொஞ்சம் வருத்தமா இருந்தாலும் உலக அளவுல இன்னைக்கு விமானம் அப்படின்னாலே சரக்கு சந்தையில ஏற்படும் ஏற்ற இறக்கங்கள் அல்லது பொருளாதார மாற்றங்களுக்கு இன்னைக்கு மாற்றத்துக்கு ஒரு இடமா தான் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம விமான நிலையம் வந்து ஐரோப்பியால ஒரு முக்கியமான சரக்கு மையங்கள்ல இன்னைக்கு ஒண்ணுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த குறைவு தொடர்பா கண்காணிக்கப்பட வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு முன்வைக்கிறாங்க. விமான நிலையத்தின் வணிக வருவாயை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்திலேயே மூணு புள்ளி ஒன்னு சதவீதம் குறைஞ்சும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்பது மில்லியன் வந்து இன்னைக்கு சுவிஸ் பிராங்குகளா இன்னைக்கு இருக்கு. இந்த வருவாய்கள் விமான நிலையத்துல உள்ள கடைகள், உணவகங்கள், அது மட்டும் இல்லாம பிற வணிக நிறுவனங்கள்லாம் இருக்குல்ல, சோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்தது மட்டும் இல்லாம நிறைய வருவாயும் கொடுத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த குறைவான பயணிகளோட செலவு பழக்க வழக்கங்களா இருக்கலாம், அவங்க கிட்ட ஏற்பட்ட மாற்றங்களா இருக்கலாம். இன்னைக்கு உலக அளவுல பாத்தீங்கன்னா பொருளாதார நிலைமையில நிறைய மாற்றங்கள் இருக்குன்னு நம்ம ஆணித்தரமா சொல்லலாம். விமான நிலையங்கள் அப்படின்னு சொன்னாலே இந்த குறைவை ஈடுகட்ட புதிய வணிகங்கள் நிறைய விஷயங்களை இன்னைக்கு ஆராய்ச்சிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பா எதிர்காலத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கறத ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்க்கலாமா? ஆமாங்க, விமான நிலையம் வந்து ஐரோப்பியால இன்னைக்கு முக்கிய விமான மையங்கள்ல இன்னைக்கு சூரிச் விமான நிலையம் கண்டிப்பா வந்துரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. எதனாலன்னு பாத்தீங்கன்னா நமக்கே தெரியும், பயணிகளோட எண்ணிக்கை வந்து அதிகமா உயர்ந்துகிட்டு தான் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா இது நிறைய அளவுக்கு உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. விமான நிலையத்தினோட நிலையான வளர்ச்சிகளா இருக்கட்டும், பயணிகளோட ஒரு நம்பிக்கைகளா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும் பொழுது பயங்கரமா வியப்பூட்டுற விஷயமா தான் இருக்கு. ஆனா மாற்று பயணிகள், அது மட்டும் இல்லாம சரக்கு போக்குவரத்தோட எண்ணிக்கைகள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது அடுத்தது என்ன பண்ண போறாங்கிற ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. விமான நிலைய நிர்வாகத்திற்கு சில சவால்கள் இருக்குன்னு கண்டிப்பா நம்ம சொல்லியே ஆகணும். இதை சமாளிக்க பயணிகளுக்கு மேம்பட்ட தேவைகளா இருக்கலாம், அவங்களுக்கு தேவையான சேவைகளா இருக்கலாம், வணிக வாய்ப்புகளையும் கண்டிப்பா மேம்படுத்துறதுக்கான திட்டங்கள் வந்து தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. சூரிச் விமான நிலையத்துல இந்த புதுப்பிப்பு, அது மட்டும் இல்லாம பயணிகள், வணிக நிறுவனங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல்களை வழங்குறது மட்டும் இல்லாம விமான நிலையத்துல செயல்பாடுகளை பத்தி நிறைய தெளிவான ஒரு புரிதலும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த தகவலை சூரிச் விமான நிலையத்துல அதிகாரப்பூர்வமா இணையதளத்துல இன்னைக்கு பார்வையிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்களாமா. என்னங்க, கேள்விப்படும் போதே பயங்கரமா இருக்குல்ல? சோ நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கிட்ட பகிர்ந்துக்கோங்க.